டேய் மச்சான், என்னடா இப்படி குளிருது? இது சென்னையா இல்ல ஊட்டியா?
கட்டிங்கா போட்டாலாம் சரியாயிரும். தெரியாத மாதிரியே கேக்குற பாரு.
போய் பழைய வேஸ்ட் பொருள்லாம் எடுத்துட்டு வா. ஹாப்பி போகி போட்ரா பாட்ட போட எல்லாம் விட்டு
எல்லாம் விட்டு தள்ளு, பழச எல்லாம் சுட்டு தள்ளு, புதுசா இப்போ பிறந்தோம்னு எண்ணிக்கொள்ளடா.
The next day.
டேய் மச்சான், கரும்ப ஒழுங்கா கட்டு. பொங்கலுக்கு வியாபாரத்துக்கு அனுப்பணும். எல்லாத்தையும் சீக்கிரம் எடுத்துட்டு வா மச்சான். ம் போவோம். விறுவிறுன்னு கரும்ப வண்டியில ஏத்து.
சீக்கிரம் சந்தைக்கு போகணும். நான் போய் டீ வடை வாங்கிட்டு வரேன். வண்டியில எல்லா கரும்பையும் ஏத்தியாச்சு. டிரைவர் வண்டி எடு. ம் போலாம்.
மச்சான், ஒரு வழியா சந்தைக்கு வந்தாச்சு. வண்டியை ஓரமா நிறுத்து. சீக்கிரம் கரும்பை இறக்கி அடுக்கி வைப்போம்.
சரி மச்சான், இங்க கூட்டமா இருக்கு. சீக்கிரம் இறக்குனாதான் வியாபாரம் சூடு பிடிக்கும்.
வாங்கம்மா வாங்க.
நல்ல இனிப்பான செங்கரும்பு, பொங்கலுக்குன்னு பார்த்து வெட்டினது. ஒரு கட்டு என்ன விலைன்னு கேளுங்க, குறைச்சு தரோம்.
என்னங்க இன்னும் பாத்துட்டு இருக்கீங்க? எங்க கடைக்கு வந்து ஒரு கட்டு கரும்பு வாங்கிட்டு போய் இந்த பொங்கலை இனிப்புடன் கொண்டாங்க. ரெண்டு மணி நேரமா இதையே பாத்துட்டு இருக்கோம். ஒரு சொட்டு கூட மேல வர மாட்டேங்குது.
நீ வேணா பாரு, நாம ரெண்டு பேரும் இங்க இருந்து எழுந்திருச்சு போன அடுத்த செகண்ட் இது பொங்கி வழிஞ்சு அடுப்பு.
A few moments later.
எனது அன்பிற்குரிய தமிழக மக்கள் அனைவருக்கும் எனது இதயம் கனிந்த பொங்கல் திருநாள் நல்வாழ்த்துகள்.